மூவாயிரம் ஆண்டு காலமாக கொண்டாடப்பட்டு வந்திருக்குமோ அப்படி என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் விதத்திலே நற்றிணை, Kurundogai, புறநானூறு, ஐங்குறு நூறு, கலித்தொகை, Sivaka Chintamani, திருவொற்றியூர் செப்பேடு, இப்படி எல்லா பரிபாடல், இப்படி எல்லா இலக்கியங்களிலேயும் இந்த பொங்கலை பற்றி குறிப்பிடுகிறார்கள். நற்றிணையில என்ன சொல்றாங்கன்னா, தைத்திங்கள் தன்கயம் படியும் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க. இதே மாதிரிதான் குறுந்தொகையிலையும் தைத்திங்கள் அப்படிங்கிற சொல்லு, புறநானூற்றிலேயும் தைத்திங்கள் தன்கயம் போல, கயம்னா குளம்னு அர்த்தம், தன்கயம் போல. அதே மாதிரி ஐங்குறு நூறும் சொல்லுது, தைத்திங்கள் தன்கயம் போல அப்படின்னு சொல்லுது. குளிர்ந்த அந்த குளம் எப்படி இருந்ததோ, தாமரைகளாலும் அல்லிகளாலும் சூழப்பட்டிருந்ததோ அந்த நாளிலே செய்யக்கூடிய தவம் அப்படிங்கிற பொருளை தருவதாக இருக்கிறது. தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்று கலித்தொகை சொல்லுகிறது. இந்த தை மாதத்திலே நீராடி தவம் ஆஹ் தலைப்படுவாயோ அப்படின்னு கேட்கும்போது, இந்த மார்கழி முழுவதும் நாம வந்து ஒரு திருப்பாவை திருவெம்பாவை பாடி ஒரு விழாவை கொண்டாடுகிறோம் பாருங்க. இந்த விழாவோட தொடர் அந்த விழாவோட தொடர்ச்சி தை மாதத்துல இந்த பொங்கல் பண்டிகையை எல்லாம் வைத்து இறைவனை நோக்கி வழிபட்டு எனக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுவதாக அந்த காலத்திலே பெண்கள் இந்த நோன்பினை நோற்று இருக்கிறார்கள். இப்படி பொங்கலை கொண்டாடி இருக்கிறார்கள்.